சர்ப்பம் அப்படின்னாலே பாம்பை கண்ட படையே நடுங்கும் அப்படின்னு சொல்றது போய், யாருக்கெல்லாம் வந்து சர்ப்பம் வந்து ஒரு கார்டியனா, இப்போ சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து பாம்பு வந்து யாருக்கு எப்படியோ எங்களுக்கு வந்து அது காவல் தெய்வம் மாதிரி எங்க கூடவே துணையா இருக்கு, எங்களுக்கு வந்து அது யோகமாவே இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கோ இல்ல யார் யாருக்கு வந்து அது வந்து யோகமா இருக்கும்?
ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல 6ஆம் பாவத்துல ராகு நிக்குதுன்னா, பிறந்த ஜாதகத்துல நிக்குது, தசை வருதுன்னா செய்வனையை பத்தி பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்பம் வந்து துணையா இருக்கும். லக்னத்துல ராகு கேது, 2ஆம் பாவத்துல ராகு கேது, இது ராகு கேது தோஷம்தான். ஆனாலும் இவங்களுக்கு ஒரு சர்ப்பத்தோட துணை இருக்கும். இவங்கெல்லாம் வந்து நாகத்தம்மன் கோயில போய் கையெடுத்து கும்பிட்டாலே வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா லக்னத்துல ராகு இருக்கிறவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா நாத்திகவாதின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள மாதிரி பக்திமானும் இருக்க மாட்டாங்க, அவங்கள மாதிரி வெறுக்கிறவங்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல ராகு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு, அது புத்திர தோஷத்தை நவுத்தி வைங்க. ஆனா 5ல ராகு, பூர்வ புண்ணியத்துல ஒரு சர்ப்பத்துக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சிருக்காங்க, இந்த ஜென்மத்துக்கு அந்த சர்ப்பம் இவங்களுக்கு நன்மையை சேர்த்து காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.